உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நாம் இதுவரை நமக்காக உழைத்தோம், இனிமே நம்முடைய தமிழ்நாட்டுக்காக நம்முடைய மக்களுக்காக உழைப்போம். இந்த விழா அதற்கான ஒரு தொடக்கமாக இருக்கட்டும். இனிமே எல்லாமே வெற்றி தான் அப்படின்னு தன்னுடைய கட்சிக்கான கொடியை அறிமுகம் செய்து தன்னுடைய அரசியல் ஆக்ஷனையும் தொடங்கியிருக்காரு. புரிஞ்சிருப்பீங்க நடிகர் விஜய்ங்க. தவெக விழாவுடைய முக்கியமான அம்சங்கள், குறிப்பாக அவர் முன்பு விஜய் முன்பு இருக்கக்கூடிய சவால்கள், அவர் களத்துக்கு வரும் பொழுது யாருடைய வாக்குகள் சிதறும், இன்னொரு பக்கம் பல்வேறு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களும் அவரை தொடர்பு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் மிக முக்கியமான ஒருத்தர் ரூட் போட்டுக்கிட்டு இருக்காரு. இதன் தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னா இந்த தினத்தில் வதந்தி பரப்பிய ஒரு நிறுவனம் பின்னணியில் பதற்றப்படுகிறதா ஆளும் கட்சி திமுக, எக்கச்சக்கமான சமாச்சாரங்கள் இருக்குங்க. அந்த வகையில் விஜயுடைய அடுத்த கட்ட ஆக்ஷன் பிளான்கள், நகர்வுகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நான்கு வண்ணங்கள், இரட்டை யானைகள், மகிழ்ச்சி, ஆனந்த கண்ணீர், நேரம் தவறாமை. விஜயின் கொடி அறிமுக விழா மினிட்ஸ் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நல்ல சுபமுகூர்த்த தினம்ங்க. இந்த தினத்தில் எந்த நல்ல காரியங்களை தொடங்கினாலும் ஆஹா ஓஹோன்னு சூப்பராக அமையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. அதற்கேற்பவே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை தினமும் கூட. ஒரு பக்கம் சென்னை டே வந்துட்டு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்க, இன்னொரு பக்கமோ இதே தினத்தில் தன்னுடைய பனையூர் அலுவலகத்தில் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கான கட்சி கொடியை அறிமுகம் செய்து வைத்தார் நடிகரும் அதனுடைய தலைவருமான திரு விஜய். அதிகாலையிலேயே அவங்களுடைய நிர்வாகிகள், பக்கத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பலரும் திரள தொடங்கிட்டாங்க. யார் யார் வரணும் அப்படின்னு ஏற்கனவே லிஸ்ட்டு போடப்பட்டிருந்தது. அதற்கேற்ப அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அதிகாலையிலேயே அவங்களுக்கு வந்துட்டு உணவு பரிமாறப்பட்டது. அதுக்கப்புறம் பத்து மணிக்கெல்லாம் விழா முடிஞ்சிருச்சு. ஆனாலும் பதினொன்றரை மணிக்கு மேலே மதிய உணவும் சுட சுட சூடாக பரிமாறப்பட்டதுங்க. சரி, இந்த விழா கரெக்டாக ஒன்பதே காலுக்கு காலையில் வந்து தொடங்கும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதற்கேற்ப கரெக்டாங்க ஒன்பது பதிமூணு மணிக்கு காலையில் விழாவுக்கு ஆஜரானார் நடிகர் விஜய்ங்க. வந்த உடனே தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செய்து வைத்தார். மேலே சிவப்பு வண்ணம், கீழேயும் வந்துட்டு சிவப்பு வண்ணம், நடுவில் மஞ்சள் நிறம், உள்ளுக்குள்ளார வாகை மலர் இருக்கு. அதில் ஐந்து நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா நீல நிறத்திலும், ஏனைய இருபத்தி மூன்று நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா பச்சை நிறத்திலும் இருக்குது. மொத்தம் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள், இரண்டு பக்கமும் இரண்டு யானைகள் அப்படி இருக்காங்க. இதற்கு பின்னாடி சில, இந்த கொடிக்கு பின்னாடி சில வரலாற்று காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு மைக்கில் பேசியிருந்தார் விஜய். அதே நேரத்தில் இந்த கொடியை ஒட்டி சில விமர்சனங்களும், இது ஸ்பெயின் நாட்டு கொடியை போல இருக்குது, இது வாகை மலரே இல்லை அப்படின்னு இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்களில் இது சம்பந்தமான விமர்சனங்களும் பதிவு செய்தபடி இருந்தாங்க. ஆனால் விஜய் ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினரை பொறுத்த வரைக்கும் ஒரு உற்சாகமான விழாவாக இது அமைந்திருந்தது. இந்த விழாவில் கொடி அறிமுகம் செய்து வைக்கும் பொழுது தமிழன் கொடி தலைவன் கொடி அப்படின்னு சுமார் நாலரை நிமிடம் ஓடக்கூடிய அந்த பாடலும் வெளியிடப்பட்டதுங்க. திரு விவேக் எழுதிய பாடல், திரு தமன் இசையமைத்த பாடல். பாட்டு வந்தோடனே எல்லோரும் அவங்களுடைய நிர்வாகிகள் எல்லோருமே ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு கேட்க தொடங்கினாங்க. அதற்கேற்பவே இரண்டு மூன்று தடவை பாடலும் ஒலிக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் விஜய் அவங்களுடைய அப்பா திரு எஸ் ஏ சந்திரசேகர், திருமதி சோபா பெற்றோர்களும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சிருந்தார். அவங்கள முன் வரிசையிலேயே பொதுச் செயலாளரான திரு ஆனந்த் அவர் அமர வச்சிருந்தார். இந்த பாடல் ஒலிக்கும் பொழுது ஒரு பக்கம் ஆனந்த் வந்துட்டு கண்ணீர் விட்டார். விஜய் அவருமே உணர்ச்சி வசப்பட்டிருந்தார். இந்த காட்சிகள் எல்லாமே அப்படியே திரையில் ஓடினது. அட்லாஸ்ட் மைக் பிடித்த விஜய், நம்ம முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம், நம்ம கட்சியுடைய கொடியை அறிமுகம் செஞ்சுருக்கோம். நான் சொல்லாமலே நீங்கள் வந்துட்டு உங்களுடைய இல்லத்தில், வீட்டில், எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு கொடியை முறைப்படி வந்துட்டு ஏற்றுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம மாநாடு விரைவில் நடக்கும், சூப்பராக நடக்கும். இதுவரை நம்ம நமக்காக உழைத்தோம், இனிமே நம்முடைய தமிழ்நாட்டுக்காக, நம்முடைய மக்களுக்காக, ஒட்டுமொத்தமான சமூகத்துக்காக நம்ம அயராது பாடுபடுவோம் அப்படின்னு தன்னுடைய உரையும் முடித்தார் விஜய். இந்த உரைக்கு முன்னாடி உறுதிமொழியெல்லாம் ஏற்கப்பட்டது. குறிப்பாக விஜயுடைய கட்சியுடைய கொடி அறிமுக விழா அப்படிங்கிறது மொழியுரிமை, மதச்சார்பின்மை, சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி பாதை அப்படின்னு இந்த ஐந்து அம்சங்களை கொண்டதாக இருந்ததுங்க. கொடியேற்றிய விஜய், வதந்தி பரப்பிய கம்பெனி, பதற்றப்படுகிறதா திமுக? நடிகரும் தவெகவுடைய தலைவருமான திரு விஜய் அவருடைய கட்சி கொடி அறிமுக விழா இன்னொரு பக்கம் பரபரப்புக்கும் பஞ்சம் இல்லாம அரங்கேறினதுங்க. என்னன்னா, இந்த கொடியில யானை சின்னம் இருக்கு. ஏற்கனவே யானை சின்னம் எங்களுடைய பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய கொடியில இருக்குங்க. அஸ்ஸாம், சிக்கிம் தவிர்த்து ஏனைய யாருமே மாநிலங்கள்ல அங்கீகரிக்கப்பட்ட அல்லது அங்கீகரிக்கப்படாத எந்த கட்சியும் இந்த சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனில், தேர்தல் ஆணையத்தில் வந்து விதி இருக்குங்க. சட்ட ரீதியாக இப்படி பயன்படுத்தக்கூடாது. ஸோ இதை நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கோம், அவங்களும் பரிசீலிக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய தலைவரான திரு ஆனந்தன். இதே தினத்தில் இன்னொரு பக்கம் அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு ஒரு தகவல் தீயா வலம் வர, இதை ஒட்டி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கிட்ட செய்தியாளர்கள்லாம் அமைச்சரவை மாற்றம்னு தகவல் வருது அப்படின்னு கேள்வியை முன்வைக்க, அப்படியா, எனக்கு எந்த தகவலும் வரலையே அப்படின்னு நகைச்சுவையாக அதை கடந்து போயிருக்காரு முதலமைச்சர். சரி, அப்ப எப்படி இந்த விஷயம் தீயா பரவி இருக்கு, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம விசாரிச்சா, புதிதாக பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளரான திரு முருகானந்தம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நேரத்துல ஆளுநரை சந்திக்கிறது உறுதி செய்யப்பட்டிருந்த நிலையில, அதாவது மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நேரத்துல அமைச்சரவை மாற்றம் சம்பந்தமான ஒப்புதலை பெறுவதற்காகத்தான் தலைமைச் செயலாளர் ஆளுநரை சந்திக்க போறாரு. இருபத்தி மூணாம் தேதி புதிய அமைச்சரவை பதவியேற்பு இருக்கும் அப்படின்னு ஒரு வதந்தியை பரப்பி இருக்காங்க. அதாவது விஜய் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செய்யக்கூடிய அந்த விழா ஊடகங்கள், செய்திகள், பத்திரிகைகளில் பேசு பொருளாக மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே திட்டமிட்டு இப்படியான வதந்தியை பரப்பி விட்டுருக்காங்க. இந்த விவகாரத்தில் திமுக மேலிடத்துடைய பதற்றமும் இருக்குங்க அப்படிங்கிறாங்க இதனுடைய உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. கொடி அறிமுக விழா, மகிழ்ச்சி, கடுகடுப்பு, விஜய். விஜய்னு சொன்னாலே வெற்றிங்க. அதனால கட்சியுடைய பெயரில் வெற்றியை சேர்த்தவங்க அதனுடைய அடையாளமாக கட்சியுடைய கொடியில வாகை மலரையும் சேர்த்திருக்காங்க. சிவப்பு உழைப்பாளிகளையும் உழைப்பை வந்துட்டு மையப்படுத்தியும், மஞ்சள் மங்களகரமான நல்ல விஷயத்தை குறிப்பதாகவும் இந்த கொடியை வடிவமைச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த புதிய கொடியில் தமிழ் தேசிய அரசியலும் கலந்துருக்குங்க. அப்புறம் வாகைப்பூவை சுற்றி இருக்கக்கூடிய இருபத்தெட்டு நட்சத்திரங்களும் கட்சியில் அமைய இருக்கின்ற இருபத்தெட்டு அணிகளை குறிப்பதாகும் அப்படிங்கிறாங்க தவெக நிர்வாகிகள். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து விஜய் செதுக்கி இருக்க இந்த விழாவும் சூப்பராக நடந்ததில் விஜய்க்கு ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள்கிட்ட கொஞ்சம் வெசனப்பட்டிருக்காரு, கடுகெடுத்திருக்காரு விஜய் அப்படிங்கிறாங்க அவங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளே. என்னன்னாங்க, ஒரு திரைப்படத்துக்கான சஸ்பென்ஸோடு கட்சி கொடி அறிமுக விழாவை நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருந்தாரு நடிகர் விஜய். ஆனால் அந்த விழா தொடங்குறதுக்கு முன்னாடியே என்ன நிறம், கொடி எப்படி இருக்கும், யார் பாட்டு எழுதுனா, யார் வந்து இசையமைச்சா உள்ளிட்ட எல்லா விதமான டீட்டெயில்ஸ்களும் முன்கூட்டியே லீக் ஆயிடுச்சுங்க. இது சமூக வலைதளங்களில் எக்கச்சக்கமாக வைரலாக, என்னங்க ஏற்கனவே எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அந்த விழாவை தொடங்கி வச்சா என்ன இது, எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூடுதலாகவே கடுகெடுத்திருக்காரு நடிகர் விஜய். அதே நேரத்தில் ஒரு கட்சியை வழி நடத்துவது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா? ஒரு குருவியுடைய தலையில பனங்காய வைப்பது போல எக்கச்சக்கமான பொறுப்புகளும் புதுவை திரு ஆனந்த் அவரது மீது வந்து ஏற்றப்பட்டிருக்கு. அந்த சுமைகளை சமாளிக்க தான் பெரும்பாடுபட்டு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க தவெக நிர்வாகிகள். நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட விஜய் கட்சி ரூட் போடும் வாரிசு ரவீந்திரநாத், உடைந்து போன பன்னீர். நடிகர் விஜயுடைய கட்சி விவகாரம் இன்னொரு பக்கம் முக்கியமான அரசியல் தலைவர்களுடைய குடும்பத்துக்குள்ளாரையும் பெரும் புயலையே உருவாக்கியிருக்குங்க. வேற யாரும் இல்லை, முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் அவருடைய வீட்டில் தான் பெரும் புயலே வந்து வீசிக்கொண்டிருக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு சமீப காலமாக தொடர்ந்து முரண்பட்டு கொண்டிருக்கிற அவருடைய மூத்த மகனான திரு ரவீந்திரநாத் நடிகர் விஜயுடைய கட்சியில இணையவும் விருப்பப்பட்டிருக்காராமா. தவெகவுடைய முதல் மாநாட்டில் மேடை ஏறவும் திட்டமிட்டிருக்காரு. இது சம்பந்தமா தன்னுடைய தந்தைகிட்டையும் தெரிவிக்க, என்னப்பா சொல்ற, அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளரா நான் கட்சிக்காக எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன், ஒன்னா சேர்த்தணும்னு எவ்வளோ பெரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் நீ ஏன் என்னை விட்டு போனீன்னா ஊர் என்னப்பா பேசும் அப்படின்னு நான் தழுதழுத்திருக்காரு ஓ பன்னீர்செல்வம். உடனே எம்பியா இருந்தப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட பேசி என்னை மத்திய மந்திரி ஆக்கியிருக்கலாம், அதை நீங்கள் பண்ணல. ஏன் டெல்லிக்கிட்ட பேசி ராஜ்யசபா சீட்டு வாங்கி கொடுத்துருக்கலாம், அதையும் செய்ய கிடையாது. அப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு தடதடுத்திருக்காரு ரவீந்திரநாத். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஓபிஎஸ் உடைய தரப்பு ரொம்பவே நொடிஞ்சு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரவீந்திரநாத் அவங்களுடைய தரப்போ ரொம்பவே அப்செட்டு.
தனியார் மருத்துவமனையிலையும் அவர் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த சோர்சஸ் நம்முடைய ஜூவி கேளுகார்கிட்ட. ஐந்து சவால்கள்: ஆளும் ஆண்ட கட்சிகளுக்கு வாக்கு சேதாரம், பாய தயாராகும் கோட் சீக்ரெட் நோட். கடந்த பிப்ரவரியில் நடிகர் திரு விஜய் தன்னுடைய கட்சியை தமிழக வெற்றி கழகத்தை அறிமுகம் செய்தார்னா, இப்போ ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி தன்னுடைய கட்சிக்கான கொடியையும் அறிமுகம் செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தன்னுடைய இலக்கு அப்படின்னு தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்காரு. அவர் முன்பு தற்போது இருக்கக்கூடிய முக்கியமான சவால்கள் என்ன அப்படின்னு பரிசீலித்தோம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தாங்க முதன்மையானது. அந்த சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து பல்வேறு கட்சிகளும் களத்தில் தீவிரமாக இயங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆளும் திமுக, இன்னொரு பக்கம் அங்கே சென்ட்ரலில் ஆளுகின்ற பாஜக, அதே நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தை இழந்த அதிமுக. ஸோ ஆட்சியை தக்க வைக்க திமுகவோ ஆட்சியை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் அப்படின்னு அதிமுகவும், இன்னொரு பக்கம் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு தீவிரமாக களத்தில் வந்து கொண்டு இருக்கிற பாஜகவும், இப்படி மூன்று கட்சிகளையும் சமாளிக்க வேண்டிய ஒரு நெருக்கடி நடிகர் விஜய்க்கு இருக்கு. இரண்டாவதாக இதை சாத்தியப்படுத்தணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பொறுப்புக்கு வரணும் அப்படின்னா குறைந்தது இருபத்தி ஆறுலேருந்து ஒரு முப்பத்தைந்து விழுக்காடு பர்சன்டேஜ் அளவில் வாக்குகளை பெறுபவர்கள் தான் ஆளுங்கட்சியாகவும் மாறியிருக்காங்க. விஜய் அவருக்கு தற்போது இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தோம்னா சில தனியார் நிறுவனங்கள் பரவலாக அவங்க சர்க்கிள்லேயே எடுத்திருக்கக்கூடிய சர்வேக்கள் அப்படின்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு டுவெல் பர்சன்ட் வாக்குகள் தற்போதைய நிலைமையில் இருக்குது. இந்த இரண்டு ஆண்டுக்குள்ளார கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பர்சன்ட்டுக்கு மேலே வாக்குகளை பெறக்கூடிய வகையில் களத்தில் தீவிரமாக செயல்பட வேண்டும். முக்கியமாக இருக்கக்கூடிய இரண்டு ஆளுங்கட்சிகளையும் பிஜேபி, DMK ரெண்டு பேரையும் டார்கெட் செய்து மக்கள் விரோத ஆட்சியை நடத்தினால் அதை அம்பலப்படுத்தி களத்தில் தீவிரமாக களமாடினால் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வெல்ல முடியும். இதற்கு அதிக அளவில் பூத் கமிட்டிகள்லாம் ஏற்கனவே வலுவாக இருக்காங்க. அவர்களை இன்னும் எக்யூப்டா, இன்னும் சக்தி வாய்ந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ளவர்களாக மாற்றி எடுக்க வேண்டிய ஒரு தேவையும் விஜயுடைய கட்சிக்கு இருக்குங்க. அந்த வகையில் மூன்றாவதாக தமிழ்நாட்டுடைய நம்முடைய இந்தியாவுடைய அரசியல், பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து விதமான வரலாறுகளையும் அறிந்திருக்கக்கூடிய வகையில் தனி அணியை அவங்க கட்டணும். கொள்கைகளை வரையறை செய்வது, முக்கியமான அரசியல் நகர்வுகளில் எப்படி கொள்கை பூர்வமாக ஒரு நிலைப்பாடை எடுப்பது, தமிழ்நாட்டுடைய மண்ணுக்கேற்ற அரசியலை எப்படி தீவிரப்படுத்துவது உள்ளிட்ட எல்லாவற்றையுமே அணுக, திட்டமிட, அதை ஒரு வடிவத்துக்குள்ளார கொண்டு வர வலுவான அறிவுஜீவி அணி தேவை. அதில் இலக்கியவாதிகள், அரசியலாளர்கள், மூத்த அரசியல் சிந்தனையாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலதரப்பட்டவர்களையும் அதற்குள்ளார கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருப்பதால் அதை ஒட்டியும் திட்டமிட்டு கொண்டிருக்காங்க தவெகவினர். அதுக்கப்புறம் தீவிரமான அரசியல் செயல்பாடுகள், அதை ஒட்டி அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் வந்தால் அதை எதிர்கொள்ளக்கூடிய மனோதிடம் மற்றும் அரசியல் வரலாற்றை தெரிந்து வைத்திருப்பது உள்ளிட்ட எல்லாவற்றையும் கொண்ட ஒரு படையை விஜய் கட்ட வேண்டும். அதாவது இரண்டு ஆளுங்கட்சிகளும் களத்தில் இருக்கக்கூடிய முன்னணி சக்திகள் மீது எந்த விதமான அரசியல் ரீதியிலான தாக்குதல்கள், அதாவது வழக்கு போன்றவற்றை முன்னெடுக்கலாம், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இதை எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக வேண்டும். இதற்கடுத்து இன்றைய காலகட்டம் சோசியல் மீடியாக்கள், சமூக வலைதள காலங்களாக இருக்கு. அங்கே வலுவாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோடு போட்டி போட வலுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். சும்மா தனிநபர் தாக்குதல், கட்சியை தாக்குவது அப்படின்னு இல்லாமல் அங்கே வந்து ஆதாரபூர்வமான பதிலடிகள், தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்து எதை செய்ய தவறிட்டாங்க, எதை செஞ்சிருக்கணும், அகில இந்திய அளவில் என்னவெல்லாம் மறந்துருக்காங்க, அகில இந்தியாவை ஆளுகின்ற கட்சி எதை செய்திருக்கணும் அப்படிங்கிற எல்லாவற்றையும் ஆதாரபூர்வமாக பட்டியலிடணும். அதற்கேற்ப வலுவான அந்த மீடியா, சோசியல் மீடியா அணியும் கட்டணும் அப்படிங்கிறது ஒரு ஐந்து முக்கியமான சவால்களை விஜய் முன்பு இருக்குங்க. இவை எல்லாவற்றையும் சமாளிக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற இன்னொரு பக்கம் தீவிரமான சுற்றுப்பயணம் மாநாடுக்கு பிறகு செல்லவும் ஒரு திட்டமிடல் இருக்கு. அதே போல வலுவான பூத் கமிட்டியை அமைக்க ஒரு பக்கம் பொதுச் செயலாளர் டீமும், இன்னொரு பக்கம் வியூக வகுப்பாளர் டீமு கொள்கை சார்ந்த அந்த விஷயங்களை முன்னெடுக்கவும் ரெண்டு பக்கமும் தீயாக வேலைகளை தொடங்கிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் கிட்டையும் பெண்கள் கிட்டையும் விஜய்க்கு ஒரு தனித்த ஆதரவு இருக்கு. இன்னொரு பக்கம் இது ஆளும் திமுகவுக்கு ஒரு பெரிய அடியாகவும் இருக்கலாம். ஏன்னா அதிமுக பக்கம் இருந்த வாக்குகளை திமுக பக்கம் மகளிருக்கான உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், அப்புறம் பேருந்தில் வந்துட்டு அவங்களுக்கு கட்டணமில்லா பயணம், அப்புறம் நிறைய கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் திமுக ஆட்சி இந்த மூன்று ஆண்டுல கொண்டு வந்ததால அவர்களுக்கு மகளிர்கிட்ட ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கு. இப்ப கூடுதல் மகளிர் செல்வாக்கோடு களத்துக்கு வருவதால விஜயுடைய கட்சிகள் திமுகவுடைய மகளிர் வாக்கு வங்கியை நிச்சயமாக சேதாரம் ஆக்கும். இளம் பட்டாளங்களையும் அதிக அளவில் கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு பக்கம் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவங்களுடைய டீம் தீவிரமாக களமாடிட்டு இருக்காங்க. அந்த வாக்குகளும் விஜயுடைய வருகையால சேதாரமாக வாய்ப்பு இருக்கு. அதை சரி கட்டத்துக்காக அவங்க ஒரு பக்கம் தனித்து இயங்குவாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் மூன்று எழுத்து மந்திரம் அப்படின்லாம் தன்னை ஒரு எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில் வரக்கூடியவராக ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டிருக்காங்க விஜயுடைய கட்சியினர். இது அதிமுகவுடைய வாக்காளர்கள்கிட்டையும் சில அதிர்வுகளை உருவாக்கும். அப்புறம் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வலுவாக இங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க கனவுக்கு அரசியல் வேட்டு வைக்கிற மாதிரி விஜயுடைய இந்த தீவிரம் அப்படிங்கிறது அவங்களுடைய தலைமைக்கு தலைமை தாங்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த கனவுக்கு வந்துட்டு இடியாக மாறலாம். இப்படி அரசியல் கட்சிகளுக்கு சில நெருக்கடிகள் இருக்கு. இதை தவிர்க்க அவங்க மூர்க்கமாக செயல்பட தொடங்கலாம். இவை எல்லாமே விஜயுடைய புதிய கட்சிக்கு சவாலாகவும் மாறலாம். யங்ஸ்டர்ஸ் பெண்கள் கிட்ட கூடுதலாக களமாடணும், அது தன்னுடைய வாக்கு வங்கியை உயர்த்தும் அப்படிங்கிறது இப்போதைய ஒரு டார்கெட்டாக இருக்கு விஜயுடைய கட்சிக்கு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த மூத்த மூத்த நிர்வாகிகள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதியாக முன்னூற்றி எண்பத்தி ரெண்டாவது திருக்குறளை சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு. இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.